நீ என்ன கேக்குறதம் எப்படி சின்னம் இல்லாம எப்படி எதிர்குள்ள ஏதாவது விவசாயி சின்ன போட்டி போட முடியும் எல்லாரும் விவசாயி சின்ன பேச்சு எது வந்தாலும் இது முதல்ல இந்த விவசாயி சின்னம் அது கண்ணா கிசான் அது விவசாயின்னு பேர் வச்சவன் நான் தான் அந்த படத்தை நீங்க பார்க்க முடியாது அது கோடு போட்டு அதுக்கு திருத்தி திருத்தி சரி பண்ண வேணாம் தான் அது சின்னத்தை வச்சு சின்னமும் ஒரு வலிமைன்னு வச்சுக்கிட்டா கூட கொண்டு போய் சேர்த்தது நாங்க தான் அது இதுல இருக்கிற உண்மை நிலவரத்தை பார்த்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும் ஊடகவியலாளர்கள் ஒரு விழுக்காடு சட்டசபை அல்லது நாடாளுமன்ற தேர்தல்களில்

இப்ப எல்லாரும் போல சின்னத்துக்கு விண்ணப்பிக்கணும்னு வரும்போது அந்த காலகட்டத்துல நான் வெள்ளத்துல ஏற்பட்ட இந்த பாதிப்புக்கு மக்களோடு அதை கவனிக்கல ஆறு மாசத்துக்குள்ள கேட்டு விண்ணப்பிக்கணும்னு ஒரு கால அவகாசம் இருக்கு தேர்தல் ஆணையத்தில் அப்ப நான் அதுக்குள்ள விண்ணப்பிக்கிறதுக்குள்ள ஒருத்தர் விண்ணப்பிக்கிறாரு அவசர அவசரமா அது அடுத்த அடுத்த அந்த நிமிடமே கையில அந்த சின்னத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய தேவை என்னவர் மனுக்களை வாங்கி வச்சு தேர்தல் தேதி அறிவிக்கல மனுக்களை பரிசிக்கு பரிசீலிக்கும் போது எல்லாருக்கும் சின்ன ஒதுக்குற நேரம் வரும்போது இப்ப எத்தனைய கட்சிகளுக்கு இன்னும் சின்ன வகையில் அண்ணன் வைக்கல இப்பதான் எங்களுக்கு இந்த ஒதுக்குங்க கேக்குறாங்க அண்ணன் திரும்ப அவ்வளவு அப்ப நீங்க சின்னமே ஒதுக்காத போது படக்குன்னு அவருக்கு இந்த விவசாய சின்னத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அது விவசாயம் நான் வச்ச பேரு அது கண்ணா கிசான் அது அவர் என்ன பேர் வைப்பார் கன்னடத்துல தெரியாது அப்ப அந்த சின்னத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது இப்போ இதுல இன்னும் நுட்பமா பாருங்க அவரு இந்திய கட்சியா ஒரு நேஷனல் பார்ட்டியா பதிவு பண்ணிருக்காருன்றாங்க பதிவு பண்ணாவே நேஷனல் பார்ட்டி ஆயிரும்னா அப்ப நானு நீங்க ரிஜிஸ்ட் பார்ட்டி தான் ரெகனைஸ்ட் பார்ட்டி இல்லைங்கிற அவன் ரிஜிஸ்ட் பார்ட்டி தான் அவனுக்கு எப்படி ஒரு சின்னத்தை எடுத்து கொடுத்த கர்நாடகால நிக்க இந்த தேர்தலுக்கு அவர் எரிகாற்று உள்ள வாங்கிரு சிலிண்டர் தான் வாங்கிருக்கு அப்படி ஆந்திராவில் நிக்க எரிகாற்று அடுப்பு இருக்குல்ல அதாவது கேஸ் சிலிண்டர் கேஸ் ஸ்டவ் அது வாங்கியிருக்கு அப்படி ஒரு கட்சிக்கு மூணு சின்னம் அப்படி கொடுத்த இது எந்த விதியில் இருக்கு கேட்டா முதல்ல வந்துட்டாருங்கிறீங்க முதல்ல வந்தா வாங்கி வை மனுவை நாங்க விண்ணப்பிக்கிறதுல யாருமே அதை கேட்கல கேட்கிறவங்களுக்கு தகுதி இல்லைன்னா முதல்ல வந்த ஒண்ணு கொடு அதான தர்மம் அதானே அறம் நான் ஆறு தேர்தல் போட்டிட்டு இருக்கேன் சட்டசபை பிறகு உள்ளாட்சி உள்ளாட்சியில ரெண்டு கட்ட போறோம் இது இடைத்தேர்தல் பை எலெக்ஷன் லோக்கல் பாடி எல்லாத்திலயும் நான் போட்டிட்டு இருக்கேன் பாராளுமன்றம் எல்லாத்திலயும் போட்டி நாடாளுமன்றம் போட்டிட்டு இருக்கேன் ஏழு விழுக்காடை தோட்டிருக்கேன் நீ எட்டு விழுக்காடுக்கு மேல போனாதான் ரக கணேசங்கிற நான் அங்கீகாரம் பெறதுக்குள்ள குரல் இப்படி தூக்கி போடுற நீ இந்த வாட்டி கூட அங்கீகாரம் பெற்று பண்ணல ஏன் தூக்குனேன் நான் எளிய பிள்ளைகள் நாங்க போராடி உண்டியல் குலுக்கி பிச்சை எடுத்து சூரட்டி ஒட்டி சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் போது நீ தூக்கி இன்னொரு தண்டை கொடுக்குறேன் நீங்க எல்லாம் நீங்க வச்சுக்கிறீங்க அவன் போட்டியிட மாட்டான் அந்த சின்னத்துல போட்டிட்டாலும் ஒரு இடத்துல கூட அவன் நூறு இரநூறு ஓட்டுக்கு மேல போக மாட்டான் ஏன் கொடுக்குறாப்போ என்னை சிதைக்கணும் என் வாக்கு விழுக்கட்ட குறைக்கணும்னு தானே நீங்க பண்றீங்க அது இங்க இருக்கிற பாரதிய ஜனதா தலைமைக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லையா இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதா கர்நாடகாவில் இருக்கிறவங்க தலைவர் பி எல் சந்தோஷத்துக்கு இந்த தொடர்பும் இல்லையா ஏன் இதை மகாராஷ்டிரால கொடுக்கல ஒருத்தருக்கு ஏன் குஜராத் அரை கிலோமீட்டர் கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கட்சி இல்ல கடிதத்தால் கட்சிக்காரனுக்கு எது கொடுக்கணும் சின்னத்தை விட நியாயத்தை பேசு ஏன் கொடுத்த நீ இன்னும் தேர்தல் தேதியை அறிவிக்கல அதுக்கு எதுக்கு அவனுக்கு எதுக்கு சின்னம் எதுக்கு சின்னம் எது எதுக்கு இவ்வளவு கேள்வி இருக்கு பாருங்க வரி கட்டணுங்கிறீங்க டாக்ஸ் காட்டியிருக்கணும் நாங்கள் மூணு முறை எல்லா தேர்தலுக்கும் நாங்கள் காட்டியிருக்கோம் கணக்கு காட்டியிருக்கோம் எல்லாம் போட்டிருக்கோம் அவர் பொதுக்குழு கூட்டியிருக்காரா அவர் காட்டியிருக்காரா நிர்வாகி காட்டியிருக்காரா இல்லை வரி கட்டியிருக்காரா ஒன்றும் இல்லாத ஒரு இதுக்கு இந்த சின்னத்தை எடுத்து கொடுக்கும் எப்படி இது அநீதி இதை விட்டுட்டு இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆ சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல வர எப்படி நாட்டு யா முதல் பாரதிய ஜனதாவுடைய தாமரை சின்னத்தை ஒழிக்கணும் நீங்க பாருங்க இது தேர்தல் முடிஞ்சாலும் வழக்கு போடுவேன் எனக்கு நீ பதில் சொல்லணும் பள்ளிக்கூடத்துல இருந்து இந்த தேசிய மலர் நாட்டு மலர் தாமரை தாமரை தாமரைன்னு எல்லாரும் படிக்கணும் அது எப்படி ஒரு எலக்ட் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எம் சிம்பிளா கொடுத்த ஒரு தேர்தல் ஒரு தேர்தல் நிக்கிற கட்சிக்கு எப்படி அதை சிம்பிளா கொடுத்த நான் கேட்ட போது மயில அது தேசிய மன பறவை இது தேசிய மலர் எப்படி கொடுத்த எப்படி கொடுத்த ஒன்னு தேசிய மலரா இதை சின்னத்தை எடு இல்ல சின்னமா அவருக்கு தேசிய மலரா வேற வை ரோஜா மல்லிகை கனகாம்பரம் ஏதோ ஒன்ன வயிபரை கூட வை ஆனா நீ எடு இது நீ ஏன் பேச ஒரு அநீதியூடத்துக்கு நாட்டின் மலர் தேசிய மலர்னு சொல்லக்கூடிய மலரை எப்படி சின்னமா தாங்கி நிக்குது ஜனநாயகமா ஒரு சின்ன பைய ஒண்ணு கிடையாது திமுக எத்தனை வருஷ கட்சி அதிமுக எவ்வளவு பிஜேபி பிஜேபி இவர் தம்பி அருமை சகோதரர் அண்ணாமலை கட்சியை நூறு ஆண்டத்தோட பொது எவனோ ஆரம்பிச்சவன் எவனோ உருவாக்கணுவன் தம்பி இந்த கட்சி நானே மண்ணு மிதிச்சு நானே மண்ணை கொலைச்சு செங்கல் வச்சு அறுத்து நானா கட்டுற கட்டடம் இது அப்படி கிடையாது நீ கூட்டணி தேடி அலைகிறீங்க அவர் கூட்டணி தேடி அலைகிறாரு இவர் கூட்டணி தேடி அலை தமிழ்நாட்டில் ஒரே கட்சி பெரிய கட்சி நான் தான் நாற்பது தொகுதியிலையும் போட்டிடுறேன் இரநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டிடுறேன் அதெல்லாம் பேச மாட்டீங்க அல்லாடுறீங்களே மக்களை சந்திக்கிறதுக்கு மக்களை போய் மக்கள் நம்பி நிக்க ஒருத்தருக்கு துணிவு இல்ல இன்னும் யாரு எந்த பக்கம் போறானே தெரியல நோட்டு பேரன் சீட்டு பேரன் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் ஐயா விஜயகாந்த் அவர் இரநூத்தி பத்து நாளில் போட்டார் பாராளுமன்றத்தில் நாற்பது தொகுதியில் போட்டார் அதுக்கப்புறம் நான் தான் இதுக்கு முன்னாடி அம்மா ஜெயலலிதா போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் வேறு யாருக்கு துணிவு இருக்குது கேட்டால் என்னை அதர்ஸ் இவருக்கு பதினெட்டு இவருக்கு இருபத்தி ரெண்டு அவருக்கு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு இதர கட்சிகள் இதர கட்சி அவன் என்ன என் பேரையும் என் கட்சி பேரையும் சொல்றதுக்கு அவ்வளவு தீண்டாமை இருக்கு உங்களுக்கு அவ்வளவு வெறுப்பு இருக்கு கேட்டா ஒருத்தர் இல்ல ஒரு நல்ல கட்சியே வரல நல்ல அரசியல வர விடணும்லயா விடணும்ல வந்து நிக்கிறான் சண்டை போடுறான் போராடுறான்னு இந்த கட்சிகள் மூணையும் பாரு தனிச்சு நிக்கிற ஒருத்தனையும் பாரு நான் யாரு அண்ணாமலை அண்ணாமலையா கட்சி ஆரம்பிச்சிருந்தா அவர் ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க சீமா நிக்கிற இடத்துல நிக்க முடியுமான்னு கேளுங்க அப்ப நீ மகன் நில்லு நீ சொல்லு பாப்ப எடப்பாடி நிக்க சொல்லுங்க இல்ல ஸ்டாலின் சொல்லு பாப்ப இது நான் என் கட்சி நான் எடுக்க இப்ப அவரே பேசி பேட்டி கொடுக்கிறாரு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஏங்க அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாதுங்க தமிழிசை நிற்கிறாங்களா நிர்மலா சீத்தாமி நிற்கிறாங்களா அண்ணாமலை நிற்கிறாரா தெரியாது யாரோ ஒருத்தர் முடிவு எடுக்கணும் அப்புறம் நீங்கள் தலைவர்ங்கிறீங்க இங்கே எந்த இடத்துல யார் நிற்கணும் நான் முடிவெடுப்பேன் ஏன்னா என் கட்சி அது உங்கள் கட்சி இல்லை உங்கள் முதலாளி வேற எங்கேயும் இருக்காரு நீங்கள் ஒரு மேனேஜர் தமிழ்நாட்டுக்கு ஒரு மேஸ்திரி அதுக்குள்ள ஆ அது இதுன்னு சின்னத்தை எடுத்துட்டா எங்க ஊர்ல சொல்லுவாங்க சீ போலிஸ்டா கல்யாணம் நின்றுமான் அஞ்சாறு தாலியை கட்டி விட்டுருவாங்க நாங்க அப்படிப்பட்ட ஆளுங்க சின்னது எடுத்துரு எடுத்து எனக்கு எந்த கழுத கொடுப்பியா கத்திரிக்காய் வெண்டக்காய் கொடுப்பியா குண்டூசி கொடுப்பியா அது ஒரு நீதிபதி கிட்ட பேச்சு இல்லையே நான் சோசியம் கேட்டு வரலையே நீதி கேட்டு தான் வந்திருக்கேன் தம்பி அவரை ஒரு அவரே ஒரு பார்ட்டியா அவரே ஒருத்தர சேர்த்திருக்கு அந்த வீரர் ரெட்டி அவரை ஏன் அவரு அழைக்கல அவரு அவர் சொல்றாரு நான் இந்த சின்னமே கேட்கலங்க அவங்க எல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்றாரு ஒரு தடவை சொல்லுவார்ல விவசாயி சின்னத்தில் இருக்குல்ல எண்ணத்தில் இருக்கு உலகம் முழுமைக்கு அன்னத்தில் இருக்கு விவசாயி நானே விவசாயி நான் தான் சின்னம் ஏதோ ஆனால் நான் சண்டை போடுறேன் நீதிக்காக சண்டை போடுற இந்த அநீதியை இனி இந்த தேர்தல் ஆணையம் ஒவ்வொருத்தருக்கு எடுத்து நீ யாருக்கு வந்து பாமகவுக்கு மாம்பழ சின்ன வந்து அங்கீகாரம் ரத்தாயிருச்சு ஆனா கேட்டவன மாம்பழத்தை கொடுக்குறீங்க அது அங்கீகாரம் இல்லாத கட்சி தானே நானும் அங்கீகாரம் இல்லாத கட்சி எனக்கு அதை கொடுத்துருக்கணும் முன்னுரிமை கொடுத்துருக்கணும் இல்லைன்னா தான் நீ அவருக்கு கொடுக்கணும் அவர் முதல்ல மனு கொடுத்துட்டாரு முன்னாடி வந்தவனுக்குன்னா ஆட்சியாளர் உமார் என்ன சொல்றார் முதல்ல ஒருத்தன் வந்துட்டான்னா ஒரு கண்ணும் போச்சு என் கண்ணை கெடுத்துட்டான்னு உடனே தீர்ப்ப சொல்லிடாதரா அவன் யார கண்ணை கெடுத்தான்னு சொன்னானா அவன் வரும்போது அவனுக்கு ரெண்டு கண்ணும் கூட இல்லாம இருக்கலாம்ங்கிறார் நீ முதல்ல கொடுத்தவனுக்கு எடுத்து கொடுத்துட்ட இப்ப வரைக்கும் பிச்சு எடுத்து லட்சக்கணக்கான சோரட்டி வச்சுட்டு ஒட்டாம இருக்க சின்னம் இல்லாம இதெல்லாம் வஞ்சகம் இல்லையா ஜனநாயகத்துல ஒரு எளிய மகனை ஓட வர மாட்டீங்களே நீங்க எல்லாம் கொளுத்த தீமரோடு பணத்தை கொண்டி அங்க வச்சிட்டாங்க ஒரே ஆள் நான் நானே வேட்பாளர் தேர் பண்ணும் நானே எல்லாம் இது பண்ணும் சின்னத்துக்கு சண்டை போடணும் வெறுங்கையோட நிக்கிற என்னை கொள்றதுக்கு பீரங்கி தூக்கிட்டு வருது பைத்திய கரத்தனம் என்ன சின்னம்னாலும் போடுவேன் எனக்கு ஒரு இது கிடையாது ஆனா நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல பதில் சொல்லு ஏன் கொடுத்தாயின்னு சொல்லு முன்னாடி வந்துட்டான்னு சொல்றத நீங்க ஏற்கிறீங்களா வந்தா அந்த மனு வாங்கி வச்சுக்க தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் வந்து சின்னம் கொடுத்த ஒரு கட்சிக்கு மூணு சின்ன எப்படி கொடுத்தாயின் கேள்வி உங்களுக்கு எழுதா இல்லையா எப்படி கொடுத்த அவர் போய் எங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுங்க அவருக்கு நிக்க எங்களுக்கு வந்து எங்களோட சேர்ந்து நிக்கிறீங்களா நான் எங்கிட்டு போய் நிக்கிறது நாளைக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்து டெல்லி உயர் நீதிமன்றம் என்ன சொல்றேன்னு பார்த்து நீதிமன்றம் எனக்கு சின்ன வருது வரல நான் சண்டை போடுறேன்ல இது பார்க்குறோன்னு திரும்ப ஆமாம் இது அநீதி நடந்திருக்குன்னு எனக்கு அணி இழைக்கப்பட்ட அநீதி இந்த வாடகை வாய்கள் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஆ போயிருச்சு சின்ன ஐயோ பல பேர் நான் சாகிறதுல சந்தோஷப்படுறேன் ஆனால் உங்களெல்லாம் சாக அடிக்காம செத்துருவேன் நினைக்கிறீங்களா நக்கல் உங்களுக்கெல்லாம் நையாண்டி உங்களுக்கும் உங்க பிள்ளவட்டிக்கும் சேத்தாண்டா நான் போராட்டிருக்கேன் டே உங்களுக்கும் எனக்கு வந்ததை வீரத்தையும் கொடுத்துருக்கான் உங்களை உட்கார்ந்து இடத்துல பேசி பிழைக்கிற கோலைகள் இல்லை நான் ஒரு அரைக்குள்ள உட்காந்துக்கிட்டு இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் அப்படி பேசுறவன் இல்லை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி நின்று பேசுறேன் சொல்றது சின்னம் போயிருச்சுன்னா போய் போய்படுத்துறோம்

இப்ப தமிழ்நாடு தமிழ்நாடு விழுப்புரம் எனக்கு சொந்தம் இல்ல வேட்பாளர் கலைஞத்துக்கு தமிழ்நாடு சொந்தம் இல்ல இது ஏன் நாடு தம்பி அண்ணாமலைகிட்ட போய் கேளு என் நாடு என் மக்கள்னு போட்டு நீங்க பயணிக்கிறீங்களே எது உங்க நாடு எது உங்க மக்கள்னு நீ கேளு தம்பி அண்ணாமலை கிட்ட இந்த ஊடக விழாவில் கேளு எது உங்க நாடு என் நாடு என் மக்கள்னு நீங்க எப்படி போடுறீங்கன்னு கேளுங்க என் நாடு என் மக்கள்னு சீமான் போடும்போது தமிழ் தேசியம் அது பாசிசம் அது சாவனிசம் அது செப்பரட்டிசம் இதெல்லாம் பேசுனீங்க இல்லை இப்போ என்னாடு என் மக்கள் நீங்கள் எப்படி போடுவீங்க இதே என்னாடு என் மக்கள் முழக்கத்தை முன் வச்சு கர்நாடகாலாம் நடப்பில இல்லை உங்கள் தலைவர் இருக்கிற குஜராத்தில் தம்பி அண்ணாமலை நடக்க முடியுமா நீங்கள் சொல்லுங்கள் யாராவது சொல்லுங்கள் இதே என்னாடு என் மக்கள் முழக்கத்தை முன் வச்சு கர்நாடகாவில் நீங்கள் அங்கே அதிகாரியாக இருந்திருக்கீங்க நடக்க முடியுமான்னு நான் கேட்டது பதில் சொல்லுவோம் இப்போ என்னாடு என் மக்கள் நீங்கள் வச்சு ஓட்டு கேட்கறது எனக்கா உங்களுக்கா ஏன் அரசியலுக்கு தான் நீங்க வாக்கு கேட்கறீங்க அதுதான் தமிழ் தேசம் அதுதான் தமிழ் தேசியம் என் நாடு என் மக்கள் நாங்கள்லாம் உங்க மக்கள் எங்க மக்களுக்கு நீங்க செஞ்சது என்ன கச்சத்தீவு மீட்பு காவிரி நதிநீர் உரிமை முல்லை பெரியாற்று உரிமை மீத்த நீத்தேன் இந்த வள கொள்ளை லஞ்சம் ஊழலையே பேசிருக்கிறீங்க இன்னும் அது ஒழிக்க முடியாததா அது சீர்திருத்த முடியாதா சரி செய்ய முடியாதா செய்ய முடியும்ல ஆனால் வளர்த்த மலைய மணலை நீங்க உருவாக்குவீங்களா ஐயா மோடி கையெழுத்து போட்டார் ப்ளீஸ் மலையை கொஞ்சம் கட கட கடன் வள வளருமா என்ன விட்லாச்சாரியார் படம் அது மந்திர கோல காட்டின மலை உருவாக விந்திய மலையை எழுந்திரு அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு மேற்கு தொடர்ச்சியே கொஞ்சம் தொடரு அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் அதை பத்தி நீங்க எந்த தலைவரும் பேச மாட்டேங்கிறீங்க நீங்க கோயில்கிட்டே இருக்கு இல்ல குடிசைக்கு எப்ப வருவிய எப்ப வருவிய சாமிகிட்டே நிக்கிறீங்களா பூமிக்கு எப்ப வருவீங்க எப்ப வருவீங்க நீங்க முதல்ல அவர்ட கேளுங்க எடப்பாடி கிட்ட கேளுங்க தமிழர் உரிமை மீட்போம் தமிழ்நாட்டை காப்போம் இதை தான் பதினைஞ்சு வருஷமா நான் பேசிட்டு இருக்கேன் அது தமிழ் தேசியம் எல்லா திராவிட கட்சிகளும் பாருங்க நான் பேசுற அரசியல பேசுது ஓட்டு எனக்காக கேக்குறாங்க அம்மா கனிமொழினு சொல்றாங்க தமிழுக்கும் தமிழருக்கும் யாரு போராடுறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செல்லுங்க அவங்களுக்கு எனக்கு தேவை செய்யறாங்க இப்ப தம்பி அண்ணாமலையிலிருந்து ஐயா எடப்பாடியிலிருந்து அம்மையார் கனிமொழியிலிருந்து வாக்கு கேட்கறது நாம் தமிழர் கட்சி எனக்கு தான் அதனால இந்த கோஷங்களை மாத்திராது அந்த முழக்கங்களை தைச்சது என்னாடு என் மக்கள் சரிதான் அப்ப இது நம்ம நம்ம முழக்கத்தை தான் வச்சு தம்பி நடக்கிறாரு நமக்கு தான் நடக்கிறார் எங்களுக்கு அதான் இருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு வாங்கலாம் கிடைக்குமோன்னு கடைசி உயிர்த்தீ வரைக்கும் போராடுறவன் தானே வீரன் நம்புறேன் இல்லைன்னா இல்லை எனக்கு தரல அவ்வளவுதானே அவர் அவர் நெருங்க முடியலன்னா இப்படி நான் நெருப்பாருங்கன்னா கடைசியான கொடுத்தது பாருங்க நான் உட்கார்ந்துருக்க பக்கத்தில் உட்காந்துருந்தார் தங்கச்சி அவருக்கு பாராளுமன்றத்துக்கு நிற்க இடம் கேட்கிறார் சத்தியம் பேசுறான்னு அவ கொடுக்க முடியாது ஏன்னா அவரால் ஆறு தொகுதியில் போய் அவரால் உழைக்க முடியாது அவர் உடல் நலன் கருதி தான் வேணாயான்னு நான் சொன்னேன் அவர் என்னை இடைமறிக்கிறார் என்னை கொடுக்கணும் என்னை கொடுத்தே ஆகணும்ன்ற அப்படி உழைக்க முடியாது உங்களுக்கு தெரியும் அவர் ஒரு நான் மேடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்றில் வாக்கேக்கும் போது உறங்கிட்டார் நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க எடுத்து போட்டு நசிங்கப்படுத்தணுங்க அவர் உடல்நிலங்கிறது தான் சொன்னேன் ஆறு தொகுதியில் ஒரு தொகுதினா நீங்கள் இருபத்தாறில் நிற்கிறாருன்னா கொடுக்கலாம் அதுக்கு நீங்கள் போயிட்டு நெருங்க முடியல அருங்க முடியல முடியல அடுத்த நாளே பிஜேபி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க பிஜேபி போடணும் அப்புறம் இதை இருக்கிறது என்ன இருக்குது இது நான் செய்யற ஒரு சேவை தானே தாங்க சீப்பா நிறைய வலையொலிகள் வந்துருச்சு ஊடகங்கள் வந்துருச்சு உங்களுக்கு பேட்டி கொடுக்க ஆள் இல்ல தவிக்கிறீங்க அப்ப நானே ஒரு நாலஞ்சு பேர் அனுப்பிப்பா போய் போய் பேட்டி கொடுக்க போப்பா ஓ நீங்க சீமானத்திட்டனும் சீமானை பற்றி செய்தி இல்லைனாலே வலையொலியிலே என் படத்த தேம்புறீங்க அப்பதான் திறப்பான் உண்மையா இல்லையா நானே ஃபஸ்ட் இதுல ஒண்ணுமே இல்லையே நம்மள எதுக்கு போட்டாங்க பேசிட்டு போண்டியதுதானே வட்டியிலே தி எப்ப எப்ப தெரியுது சாதிய பாகுபாடு சாதிய பாகுபாடு எப்ப தெரியுது வேட்பாளர் தேர்வுல வேட்பாளர் தேர்வுல சாதிய பாகுபாடு எப்படி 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 இருக்குன்னு நான் வந்து இடம் கொடுக்கணும் ஒரு குலத்துக்கு இடம் கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுத்தா சாதிய பாகுபாடு வந்துருதா தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி சொல்லுங்க ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள் முதலா இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதி ஆதி தமிழ் குடிகளுக்கு நிறுத்தின ஒரு கட்சி வண்ணாருக்கு குயவருக்கு குறவருக்கு முடிதி இருத்துகிற மருத்துவ குலத்துக்கு தேர்தல் அண்ணிக்க இடம் கொடுத்தா ஒரு அரசியல் கட்சி சொல்லுங்கள் நீங்கள் என்னை பேச வைக்கிறீங்க திரும்ப திரும்ப சொல்லி இத்தனை அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நீங்கள் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் அணி பாராளுமன்றத்தில் அப்போ சாதி தெரியலையா சீட்டு கொடுத்தா சாதி தெரிஞ்சிருக்காது சீட்டு கொடுக்கலன்னா சாதி வந்துடும் இது என்னது கொடுமை இது ஏதோ அவர் சொல்ற வெளியில் போகிறவன் தம்பி இந்த இருந்து ஒரு இலை விழுகுது பட்டுன்னு சில சில சிலன்னு சத்தம் போட்டு தான் விழும் உமா விழாதுல்ல முன்னாள் காவல்துறை காந்தி சொல்லுங்க கொடுங்க அவரே போயிருவாரு அது ஒரு பாய்த்த கருப்பூன்னு போயி அவர் காயமடைந்தி ராஜீவ் காந்தி எங்களை இருபத்தி ஆயிரம் மக்களை கொன்றாரு பதில் சொல்லுமா அந்த அம்மா சரியான பெண் மகள் என்னோட தர்க்கம் செய்யுமா தர்க்கம் செய்யுமா நீ வாங்கி தின்ற சம்பளத்துக்கு உள்ள விசுவாசம் கேட்குற காட்டுறணி தூய தமிழ் தாயின் மாரில் பால் குடிச்ச பிள்ளைங்க நாங்கள் விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கூடாது ராஜீவ்காந்தி கொண்டாங்க ராஜீவ்காந்தி கொண்டு என்ன ஒரு சிறுத்தமையும் பெரிய அதே ராஜீவ்காந்தி எங்களை இருபத்தி ஆயிரம் மக்களை கொன்று என் இனத்தை கொண்டு நாட்டை சுடுகாடாக்குறது அவர் தானே அவர் போட்ட ராஜீவ் ஜெயவர்த்தனை ஒப்பந்தத்தில் தான் போரே தொடங்குது இல்லைன்னு சொல்ல முடியுமா பெரிய பெரிய தலைவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர்கள் வந்து என்னோட ஒரே தொலைக்காட்சியில் சும்மா அடையாளம் என்னை பேசுறதுனால இப்ப நான் அந்த அம்மா பேசினாலும் நீ அதை போட்டு நான் தான் அனுசியா தம்பி தெருநாயின் வேலை அந்த தெரு வரைக்கும் அது குலைக்கிறது தேச விடுதலைக்கு போராடுறவன் தெருநாயின் கொலைக்கு பயப்பட முடியாது அதுக்கு பயந்து பொருள் அந்த தெருநாயா திருநாய் குலைக்கு அந்த தெரு வரைக்கும் திரும்பி ஓடிடும் அதெல்லாம் நீங்க இந்த கேள்வியா நீ கேட்கூடாது அது அடப்பாப்பா பேசுவாங்க என்ன தான் வர முடியும் தேரதலம் வர முடியாதுன்னு தெரிறனால தமிழ்நாட்டுக்குள்ள சும்மாவா வந்து வந்து போவோம் எங்க ஊர்ல சொல்லுவான் தம்பி தம்பி நீ தலையெல்லாம் நின்று தண்ணி குடிச்சாலும் ஜெயிக்க முடியாது ரேஜா எங்க குன்னக்குடிக்கு குடிக்கு எங்க ஊர்ல எங்க ஊர்ல சொல்வா குன்னக்குடி குடி எங்க ஊர் தானே குன்னக்குடிக்கு நீ அண்ணக்காரி எடுத்தாலும் ஜெயிக்க முடியாது மத்தர் कबड्डी விளையாடும்போது அது மாதிரி தான் நான் சொல்றேன் தூத்துக்குடியில் நாங்க செத்து விழுகும் போது வந்து பார்க்காத நீங்க இவ்வளவு வெள்ள தம்பி நடந்தார் வைக்கோ நடந்தார் அவர் இருந்து சென்னை வரை கோட்டை வரை நடந்தார் நீங்க நடந்தீங்களா நடந்தா அது ராகுல் காந்தி காலையில் ஒரு மணி நேரம் வாக்கிங் மாலையில் ஒரு மணி நேரம் வாக்கிங் நடைபயிற்சி அதுக்கு போய் இதெல்லாம் நடைபயணம்னா ஆந்திராவில் ராஜசேகர் ரெட்டி நடந்தார் மாசைத்தோம் நடந்தார் வைக்கும் வைக்கம் நடந்தார் நீங்கள் நடந்தாலும் நடைன்னு சொல்லக்கூடாது சும்மா ஏதோ